ஒரு ஜென் குரு வார்த்தைகளை சரியான முறையில் கையாளணும். அப்படி வார்த்தைகளை சரியான முறையில் கையாளலை அப்படின்னா பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்கிறாருங்க. உடனே சீடன் எந்திரிச்சு நின்று, ஒரு சீடன் எந்திரிச்சு நின்று, வார்த்தைகளை சரியான முறையில் கையாளணுமா அப்படின்னா நான் கடவுளாக மாறிடணும் கத்துறேனா கடவுளாயிருவேனா? இல்லை இல்லை இல்லை, நான் சாத்தானா மாறிடணும் அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்தேனா சாத்தானா மாறிடுவேனா? இல்லை இல்லை. அப்படின்னா வார்த்தைகளுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ஜென் குரு அந்த சீடனை பார்த்து, ஏ முட்டாளே, கீழே உட்காரு அப்படின்னு கத்துறாருங்க. இதை கேட்ட சீடன் கோவப்படுறாங்க. கோவப்பட்டு அந்த ஜென் குருவை தகாத வார்த்தைகளால் திட்டிடுறாங்க. இதை கேட்டுக்கிட்டு பொறுமையாக இருக்கிறார் ஜென் குரு. பொறுமையாக இருந்துட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு தெரியுமா? சீடரே, உங்களை முட்டாள்னு சொன்னதுக்கு என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாருங்க. உடனே அந்த சீடன் அமைதியாக உட்காடுறாங்க. அப்போ தான் அந்த ஜென் குரு சொல்கிறாரு, பார்த்தீங்களா, நான் வார்த்தைகளை சரியான முறையில் பயன்படுத்தாதப்ப எனக்கு திட்டு கிடச்சிச்சு. அந்த சீடன் என்னை தகாத வார்த்தையால் திட்டினாரு. ஆனால் நான் சரியான முறையில் பயன்படுத்தும் போது அங்கே அமைதி நிலவுது. இதைத்தான் சொன்னேன், வார்த்தைகளை சரியான முறையில் பயன்படுத்தலை அப்படின்னா பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொன்னேன். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா எல்லாரும் அப்படின்னு சொல்கிறாருங்க. எப்பயுமே நம்ம பயன்படுத்துகிற வார்த்தைகளில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத இந்த ஜென் குரு சொன்னதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த கருத்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.